பாலாஜிக்கு. இங்கே சின்ன மரம் சொன்னா கேளு. பாத்தியா?
சின்ன மரம் பார்க்கறதுல பெரிய மரம் பார்க்கறதுல.
பெரிய மரம் பாக்குறதில்ல. அவன் அதை எதை முடிவு பண்ணிட்டானா முடிவு பண்றான்டி. பாலுப்பா பக்கத்துல கிணறு பாலுப்பா. நான் ஒன்ன காட்டல, தெரியுதா லைவ்ல? ஒன்னைய காட்டல நானு. அண்ணா போய் சொல்லு தமிழ், அங்க சும்மா அண்ணா பொய் சொல்லுது தமிழ். வாங்கியிருக்கும் செமி வாங்கிய இருந்து படிக்கிறேன். அண்ணா பொய் சொல்லுது தமிழ், அங்க சும்மா விட்டு வெளுத்து வாங்கி இருக்கும். செமிக்க முடியாமல் தான் லைவ் வர முடியல. அட பாவி. ஹலோ சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். வாங்க வாங்க அண்ணா, சந்திரா அண்ணா வாங்க அண்ணா, எப்படி அண்ணா இருக்கீங்க? சபரி அண்ணா சிரிக்கிறாங்க. சந்திரா டிவி வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க, நலமான்னு கேட்குறாங்க. சரண் அண்ணா, சபரி அண்ணா பேசுங்க. அப்புறம் நீங்கள் என் நம்பர் வாங்கிட்டு கால் கூட பண்ணலை மாட்டேங்குது, உங்களுக்கு பிரச்சனையான்னு சொல்லுங்க. இல்லை இல்லை விஜய்குட்டி, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நிர்மலாமா நம்பர் வாங்க தான் மெயினாக ஓ நம்பர் வாங்கினேன். கடைசியில் உங்களுக்கும் அடிக்கல, நிர்மலா தங்கப்பட நம்பரும் வாங்கலை. கண்டிப்பாக கூப்பிட்றேன் விஜய்மா, கண்டிப்பாக கூப்பிட்றேன். மெயின் ரீசன் சொன்னால் திட்டக்கூடாது. நம்பர் மிஸ்ஸிங், உமா நம்பரும் உங்கள் நம்பரும் மிஸ்ஸிங். காலை வணக்கம். நைட் 8:30 மணி லைவ்ல நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன்.
ஓய்.
சந்திரா அண்ணா வாங்க, ஐயா வாங்க, சந்திரா அண்ணா வாங்க, ஐயா வாங்க அப்படிங்கிற விஜய் குட்டி. சரண் பிரதருக்கு இனிய காலை வணக்கம் சொல்றாங்க நம்ம சந்திரா அண்ணா. ஒரு வேளை அப்படித்தான் இருக்கும் போல அஜித் ராமன் ப்ரோ. மீன் நிறைய சாப்பிட்டேன், ஆனால் ஹோட்டலில் சாப்பிடல, வீட்டில் சாப்பிட்டேன். இங்கே பாருங்க, ரோஸ் கலரில் இருக்கும் பப்பாளி.
திரும்பி திரும்பி என் மேல போடுறாமா.
ஆமாம், மீன் நல்லா சாப்பிட்டோம். வறுத்த மீன் சாப்பிட்டோம், மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம், மாங்காய் சாப்பிட்டோம், மீன் குழம்பு சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டோம். வாங்க வாங்க.
அவன் தலையிலே ஏறிடாமா.
ஏன் பாலாஜி அவ கூட வம்புழுக்கிற? சரி வா, நீ எந்திரிச்சு என் கூட வந்துரு. என்ன சாப்பிட்டீங்க சபரி அண்ணா? இன்னைக்கு மட்டன் குழம்பு, நெத்திலி மீன், மத்தி மீன், சுறா புட்டு, நண்டு வறுவல், இன்னும் எத்தனை அரைச்சிருக்கு. சுறா புட்டா அதெல்லாம் சாப்பிடல. நான் என்ன மீன் சாப்பிட்டேன்? அந்த மீனுக்கு பேரு கோலா மீன் சாப்பிட்டேன். அஜித் ராமன் கோலா மீன். சபரி அண்ணா இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து காலைல மோர், சிக்கன் 65 இது ரெண்டும் சாப்பிட்டேன். மத்தியானத்துக்கு மட்டன் குழம்பு இருக்குது. இதெல்லாம் எப்படி நீங்களா செஞ்சீங்க? இல்லை, எங்கள் அக்கா பொண்ணுக்கு விசேஷம் நேற்று, அந்த இதை சாப்பிட்டேன். விஜய் ஜனா பிரதருக்கு இனிய காலை வணக்கம் சொல்லிட்டாங்க நம்ம சந்திரானா. இதையெல்லாம் வீடியோ எடுத்து போடு, நல்லா தானே இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேண்ணா.
அவன்
லைவில் இருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? நல்லா நல்லா மாதிரி ஆவல் அப்படின்னு சொல்லிட்டான் விஜய் குட்டி. கோலா மீன் தின்னியாமா? ஆமா சரணண்ணா, கோலா மீன் தான் சாப்பிட்டேன் வேளாங்கண்ணிக்கு போன அன்னைக்கு. எல்லாம் இறைவன் செயல். சூப்பர் சந்திரா அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்க சாப்பாடு சொல்லுங்க, ஸ்பெஷலா இருக்குமே.
12 மணி ஆச்சா? 12 மணி ஆச்சா? யாருக்கு சபரியண்ணா கப்பு எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன். பாலா அந்த மாடு ஒரு தடவை பார்த்துக்கணும். அவங்க இன்னைக்கு அவங்க ஊரில் ஏதோ கோயிலில் விசேஷமா, மாடு மட்டும் இந்த மாடு கண்ணு ஊட்டி போகிற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் ஆமாம், இன்னைக்கு நாளே கண்டு போடும். அதான் சொல்லிட்டு போனாங்க, எனக்குலாம் மாடு வகுத்து வலிச்சு நின்றா மட்டும் ஒரு எட்டு ஃபோன் பண்ணுமா அப்படின்னு.
இப்போ எல்லாமே
ம் இல்லை இல்லை, வகுத்த வலிக்கல, சும்மா தான் படுத்துருக்கு, பார்த்துக்கலாம்.
இது எந்த மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு?
திருவிழாவுக்கு போனீங்களா? இல்லைண்ணா, சும்மா சுற்றி பார்க்க போனோண்ணா. ம் அந்த அந்த கண்ணுட்டி இல்லை.
எதுமா கண்ணுக்குட்டி போட்டிருக்கு? நேத்தா?
சரண் பிரதர், நான் சரக்கு அடித்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறேன். சந்திராண்ணா, எதிர் சேவை போனீங்களா? எதிர் சேவை போனீங்களா? வேளாங்கண்ணி அண்ணா.
நாட்டு மாடு.
கொய்யாக்கா எதுக்கு அவன் கிட்ட வம்பு இழுக்கிற, அவன் பேசக்கூட மாட்றான்னு தெரியாம பனங்கா மண்டையன். கொய்யாக்கா எதுக்கு அவன் கிட்ட வம்பு பண்ற, அவன் பேசக்கூட மாட்றான் தெரியுமா? பனங்கா மண்டையன். பாலாஜி, நீ சரண் மாமாட்ட பேசவே இல்லையா? பவித்ரா பேசிட்ட, பாலாஜி தான் பேசவே மாட்டேன்ட்டான்.
என்ன பிரச்சனை?
மாமா நல்லா இருக்கீங்களா, எப்படி மாமா இருக்கீங்க அப்படி கேட்கணும்ல.
என்ன நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தூங்கிட்டீங்களா?
இப்போ கேட்க இப்போ ஏய், இப்போ கேட்டு என்ன பிரயோஜனம்?
நல்லா இருக்கீங்களா?
மீனுக்குட்டி மட்டும் கிடக்கட்டும் பாலாஜி.
எங்க வீட்டுல ஒரு கண்ணுக்குட்டி போட்டுருச்சு பாருங்க.
ஏண்டி இன்னைக்கு குளிக்க வந்தியாடி தங்கமே?